அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கனிஷ்கா. நான் இப்போ பாட்டு பாட வந்திருக்கேன். கண்ணில கண்டா கண்ணில கண்டா கனி வருது, காமராசரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தெளிவுதான். நீ விதைச்ச விதைதான் நான் இப்போ படிக்கிற நிலைதான். நீ விதைச்ச விதைதான் நான் இப்போ படிக்கிற நிலைதான். கலக்கலா அமுதமாக கிடைக்குது, சாப்பாடு கலர் கலரா அமுதமாக கிடைக்குது. ஐயா சிரித்தை தந்து, நோட்டு தந்து, ஜாமெட்ரி பாக்ஸ் தந்து, பென்சில் தந்து, காலடி தந்தாங்க. என் மனசு குயில குயில் உங்களை தானே நினைக்கிறேன். என் மனசு குயில குயில் உங்களை தானே நினைக்கிறேன். ஆள் மட்டும் வைரம் இல்லை, ஆள் மட்டும் வைரம் தான். ஆள் மட்டும் வைரம் இல்லை, ஆள் மட்டும் வைரம் தான். நன்றி. என் பெயர் சந்துஷ்டி. சா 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 நி சரி ச பா மம தா தா ச நி பா பா. சா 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 நி சரி ச பா மம தா ரா ச நி பா பா. கம க நி சா ரி ரி சா கம க நி சா ரி ரி சா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகு. மழை மட்டுமா அழகு, சுடுமயில் கூட ஒரு அழகு. மலர் மட்டுமா அழகு, விழுமிலை கூட ஒரு அழகு. புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தையின் தேங்கையில் மௌனங்கள் அழகு. உண்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மையில் அதுதான் மெய்யா அழகு. கமகனிசா இரிசா கமகனிசா கரிசா.
வணக்கம். என் பெயர் பா பிரித்திகா. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். காமராஜர் பாடல். கர்ம வீரரே காமராஜரே, உன் புகழ் பாட வேண்டும், நானும் உன் புகழ் பாட வேண்டும். ஊருக்கு ஒரு பள்ளியை திறந்தாரே, உலக அறிய வைத்தாரே, மாணவர் மனதை அறிந்தாரே, எப்போதும் இளமையாய் இருந்தாரே, ஏழைகளை உயர வைத்தாரே. கர்ம வீரரே காமராஜரே, உன் புகழ் பாட வேண்டும், நானும் உன் புகழ் பாட வேண்டும். நன்றி.
ரட்சிதா என் பேர். சா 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 ரி ச ரி ச பா மா மா ரா ச நி பா
ச ச ச ச ரி ச ரி ச ப மா மா ரா ச நி ப ப க ம க நி சா ரி ரி சா க ம க நி சா ரி ரி சா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விடியல் எல்லாம் அழகே. மழை மட்டுமா அழகு, சுடுமெல் கூட ஒரு அழகு. மலர் மட்டுமா அழகு, விடுமிலை கூட ஒரு அழகு. புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தையில் தீர்த்திடும் மௌனங்கள் அழகு. உண்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மை அதுதான் மெய்யாய் அழகு.
என் பெயர் கீர்த்தனாஸ்ரீ. நான் இப்பொழுது பாரதியார் பாடல் பாடப் போகிறேன். பாரதியார் பாடல். செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சில் ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, புகழ் வீரம் நிறைந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் அறம்பயர் புயலும் கண்ணியம் சூழ்ந்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தைய நான் என்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. காவேரி தென்பெண்ணை பாலாறு புகழ் கண்டோர் வையகை பொன்னினால் நிலமேவி ஆறு பல ஓட திருமேனி செழிந்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தைய நான் என்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. கம்பன் பிறந்த தமிழ்நாடு, கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நல்ல பல்விதமான சாத்திரத்தின் மனம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையை நான் என்ற பேச்சில் ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. நன்றி.
என் பெயர் விஸ்வஸ்ரீ. நான் பாடுகிறேன். சா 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 ரி ச ரி ச ப ம ம த த ச ர நி ப ப. சா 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 ரி ச ரி ச ப ம ம த த ச ர நி ப ப க ம த ரி சா ரி ரி சா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் வீடு எல்லாம் அழகே. மழை மட்டுமா அழகு, சுடுவெயில் கூட ஒரு அழகு. மலர் மட்டுமா அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு. புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் தீர்க்கையில் மௌனங்கள்
அழகு, நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மையில் அதுதான் மெய்யாய் அழகு. கமகரிசா ரிரிசா கமகரிசா கரிசா.
சா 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 ரி ச தி ச பா மம த த த ச ரி பா பா. சா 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 ரி ச தி ச பா மம த த த ச ரி பா பா மம த தி சா தி ரி சா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழிகள் எல்லாம் அழகே, மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு, மலர் மட்டுமா அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு, புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தையை தீர்க்கையில் மௌனங்கள் அழகு, நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மையில் அதுதான் மெய்யாய் அழகு.
தாரணி. சா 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 ரி ச ரி ச பா மம த த ச நி பா பா. சா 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 ரி ச ரி ச பா மம த த ச நி பா பா. கம க ரி சா ரி ரி சா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழிகள் எல்லாம் அழகே, மலை மட்டும் அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு, மலர் மட்டும் அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு, புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் தீர்க்கும் மௌனங்கள் அழகு, நன்மைக்கு சொல்கிடும் பொய்களும் அழகு, உண்மையில் அதுதான் மெய்யாய் அழகு.